நேற்றைய தினம் கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு, கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு யாரு கொண்டாடுறா? திரு ஸ்டாலின் கொண்டாடுறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம். கொடுத்தோம்ல. கிராமத்திலிருந்து நகர வரை ஆரம்ப பள்ளி அதிகமாக திறந்தோம். நடுநிலை பள்ளி ஆரம்ப பள்ளி நடுநிலை பள்ளியா தரம் உயர்த்தினோம். நடுநிலை பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளி தரம் உயர்த்தினோம். உயர்நிலை பள்ளியிலிருந்து மேல்நிலை பள்ளி தரம் உயர்த்தினோம். ஆக ஆரம்ப பள்ளியிலிருந்து மேல்நிலை பள்ளி வரை அதிகமாக பள்ளிகளை திறந்து இன்றைக்கு தமிழகத்தில் கிராமத்திலிருந்து நகரம் வரை இன்றைக்கு கற்போருடைய எண்ணிக்கை உயர்த்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உங்களுடைய கொள்கை விளக்க குறிப்பில் எடுத்து பாருங்க. இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது புள்ளி விவரங்களை எடுத்து பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இன்றைக்கு அதிகமான பள்ளிகளை திறந்ததின் விளைவு கற்போட எண்ணிக்கை தமிழகத்தில் உயர்ந்திருக்கின்றது. ஆனா திமுக ஆட்சியில் இன்றைக்கு பள்ளியில் சேர்க்கப்படுகிற மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்திருக்குது. அதுக்கு பல்வேறு காரணத்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் விடியா திமுக அரசு இன்றைக்கு இந்த மாணவர்கள் கல்வியிலே சரியான கவனம் செலுத்தாத காரணத்திலே, பள்ளிக்கு இந்த அரசாங்கம் சரியான முறையிலே கவனம் செலுத்தாத காரணத்திலே இன்றைக்கு அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவருடைய சேர்க்கை குறைந்திருக்குது. அண்ணா திமுக ஆட்சியில பள்ளிகளை திறந்தோம். திமுக ஆட்சியில பள்ளிகளை மூடுனாங்க. 207 பள்ளிகளை மூடிட்டாங்க. இவர்களா கல்வியிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்று திரு ஸ்டாலின் அவர்கள் பக்கத்து மாநிலம் தெலுங்கானா மாநில முதலமைச்சர் கொண்டு வந்து இங்க அவர் இந்த நிகழ்ச்சி நடத்தினார். ஏன்னா அங்க தெலுங்கானா முதலமைச்சருக்கு தெரியாது, தமிழ்நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியாது. வேண்டுமென்று ஒரு தவறான தகவலை கொடுத்து அவரை தமிழ்நாட்டுக்கு வரவழைச்சு இங்கே இருக்கின்ற தமிழக அரசை புகழ்ந்து பாடியிருக்கிறார். இது முற்றிலும் தவறானது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதுதான் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. பள்ளி கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். வேற எந்த அரசாங்கமும் அவ்வளவு நிதி ஒதுக்கீட்டது கிடையாது. இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது ஒரே நேரத்தில் 20,000 பேரை, 20,000 ஆசிரியர்களை சென்னைக்கு அழைத்து புதிதாக அந்த 20,000 பேர் ஆசிரியர்கள் ஒரே நேரத்தில் பணியாணை வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்னைக்கு அப்படியா இருக்குது? இல்ல. இன்னைக்கு ஆசிரியர்கள் எல்லாம் மன வேதனையில் இருக்கிறாங்க. அவர்கள் அந்த என்ன தேர்வு இல்ல தமிழ்ல 1.5 லட்சம் ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர்கள் உச்ச நீதிமன்ற தகுதி தேர்வு, அந்த தகுதி தேர்விலே தேர்ச்சி பெற வேண்டும். அப்படி தேர்ச்சி பெறவிட்டால் அவர்கள் பணியிடம் நீக்கம் செய்யப்படுவார்கள். அதுல 1.5 அதே போல 1.5 லட்சம் ஆசிரியர்கள் இன்றைக்கு அவர்கள் மன உளைச்சல் இருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அவர்களுக்கு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேணும். இந்த அரசாங்கம் அதற்கு இன்னும் உரிய நடவடிக்கை எடுக்கல. அவர்களுக்கு பணி பாதுகாப்பு இந்த அரசு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, தமிழகத்தில் 196 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருக்குது. அதுக்கு 96 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலே பிரின்சிபால் இல்லை. எப்படி அந்த கல்லூரி இயங்கும்? எப்படி அங்க இருக்கிற மாணவர்கள் படித்து பட்டம் பெற முடியும்? இப்படிப்பட்ட அவல நிலையில திரு ஸ்டாலின் பேசுகிறார், கல்வியிலே சிறந்த தமிழ்நாடு என்று. அத்தனையும் பொய், பொய் தானே?